வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. வருகிற 6/2/2024, அதாவது வருகிற செவ்வாய்க்கிழமை Virudhunagar இல் கொத்தனார் அடிப்படை பயிற்சி ஒரு நாள் மட்டும் நடத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறேன். கடந்த வருஷத்தில் இதே நாளில் வந்து தாராபுரத்தில் வந்து ஒரு பயிற்சி நடந்துச்சு. 6/2/2023 கடந்த வருஷம் நடந்துச்சு. அதனால் அந்த தேதியில் கண்டிப்பாக ஒரு பயிற்சி நடத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் வர விரும்புகிறீங்களோ என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எப்போ வருவீங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஆயத்தம் செய்ய வேண்டி இருக்கிறது. அதனால் வர விரும்புகிறவர்கள் தாராளமாக வரலாம். என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள், பேசிட்டு வாங்க. நம்ம கட்டிடம் கட்டுவது, அதாவது புதுசாக தொழில் பழகிறவங்களுக்கு ஒரு அரிய பயிற்சி இது. வந்து ஒரு நாள் நீங்கள் கற்றுக்கிட்டு போனீங்க அப்படின்னா, நீங்கள் அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக ஒரு கொத்தனார் ஆகலாம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே நம்முடைய சப்ஸ்கிரைபர் விழுப்புரத்தில் போய் ஒரு நாள் சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். ஒரே ஒரு நாள் தான் பயிற்சி கொடுத்துட்டு வந்தோம். கடந்த வாரத்தில் அவர் ஃபோன் போட்டு சொன்னார், இப்போ நான் தனியாக ஆட்கள் வைத்து வேலை பார்க்குறேன்னு சொல்லி சொன்னார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால் ஆர்வம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வாங்க. ஆர்வம் இல்லை என்றால் நீங்கள் வர வேண்டாம். ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக இந்த பயிற்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாருங்கள், பார்க்கலாம். Okay, thank you.